நம்ம இப்போ என்ன விளையாட போகிறோம் பூ பொட்டு விளையாட போகிறோம் சரியா மூணு என்ன பண்ணால் விளையாடி இப்படி பண்ணா சரியா எப்படி இருக்கும் இப்படி இப்படி இருக்கும் பூ எப்படி இருக்கும் இப்படி வெடிச்சு இப்படி இருக்கும் சரியா செய்றவங்க போய் ஓகேவா பண்ணா

பூ குகன் போங்க பிரணிகா போங்க பிரணிகா குகன் ரெண்டு பேரும் பேர் முட்டை பூ பூ யோகேஷ் வந்துருங்க சதன்யா வந்துருங்க நம்ம தவனிதா போங்க பூ முட்டை முட்டை யாசிக்கு போங்க

போங்க தர்சிக்க போங்க பூ முட்டை பூ முட்டை முட்டை நசுதாக போங்க பூ அவனிதா போங்க பூ முட்டை பூ முட்டை முட்டை பூ முட்டை பூ முட்டு முட்டை மகிழான்னு வந்துருங்க வெரி குட் சமுத்ரா கரெக்டாக பூ முட்டைன்னு கவனித்து விளையாடுனாங்க வெரி குட்லாம் பண்ணுங்க சமுத்ராப்பே